நீங்கள் ஒர்க்குக்கு சென்னை, பெங்களூர் அங்கங்கே கிளம்பி கொண்டிருப்பீங்க. கோயம்புத்தூர் எல்லா பக்கமும் ஊர்லேருந்து ஆங்காங்கே மழை பெய்து வருகிறது. கவனமாக வரவும். கார் வருவீங்க, சேஃபாக வாங்க. பைக்கில் ட்ராவல் பண்ணி வரவங்க சேஃபாக வாங்க. அங்கங்கே இரவு நேரங்களில் வந்து கொண்டிருப்பீங்க, பாதுகாப்பாக வாங்க. ரோட்டில் அங்கங்கே தண்ணி தேங்கி இருக்கும். கவனமாக வாங்க, கவனமாக போங்க. அவங்க சேஃபாக ஏதோ என்னால் முடிஞ்ச அட்வைஸ். அதேமாதிரி உள்ள பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷம் கால் மணி நேரம் நிற்கிற மாதிரி இருக்கும். பொறுமையாக வாங்க. வாகனத்தை இயக்கிறவங்க மிகவும் பொறுமையாக கடந்து செல்லுங்க. சாலையில் வேண்டாம் வேகம்.